ஒத்தையடி பாதையிலே ஊரு சனம் தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு வெத்தலை போல் வாடிதம்மா என்னோட மனசு. உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா. உச்சி மலை தோப்புக்குள்ள ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா. பச்சை மண்ண போலத்தான் பால் மனசு தவிச்சதம்மா.
பச்சை மண்ண போலத்தான் பால் மனசு தவிக்குதம்மா.
வாக்கு வச்சு பரிசம் போட்டு பாதையத்தான் விரித்ததம்மா. சாமி போட்ட முடிச்சு இப்போ சாதி சனம் பிரிச்சதம்மா.
ஒத்தையடி பாதையிலே ஊரு தனம் துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுரே உசுரே. வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஆண்டவா, இதற்காக இந்த பாவி நான் வாழ வேண்டும். என்னுடைய உயிரையே நான்
கதை எப்படி போதா? அன்றொரு நாள் மாபெரும் சபையில் இருவருக்கு கள்ளக்காதல் சும்மா புலி விட்டேனே, இன்றது நிஜமாகி விட்டதே. இவரை இப்படி விடலாமா?
செத்தா தானே கதை முடியும்.
விடமாட்டேன். அழைக்கிறார் இப்பொழுது இளவரசரை. இளவரசே, ஓடி வாருங்கள்.
அம்மா, என்னை விட்டு பிரிந்து விட்டாய் அமைச்சரே.
என்னன்னு கொண்டு வருகிறேன்.
என் தந்தை இறந்து விட்டார். என் தந்தை இறந்த துக்கத்தால் என் தாயை என்னை விட்டு பிரிந்து விட்டார்கள்.
ஐயா, உங்க அம்மாவை
உன் தாய் இறந்து விட்டார்.
நீங்கள் தான்
நாங்கத்தான் இறுதி சடங்கு முடித்தோம்.
அப்படி சொல்ற காக்கா.
மிக்க நன்றி ஐயா.
அது மட்டுமல்ல, உன் தங்கையை அடித்து அரவங்காட்டுக்கு அனுப்ப சொன்னீர்களே, அரவங்காட்டில் இருவரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள்.
என்ன பண்றது?
என்ன சொல்கின்றாய்?
பாடலோசா கேட்கிறது.
இன்னும் இருக்கவில்லையா கெட்டிக்காரன்?
சர்க்கரை பந்தலா சர்க்கரை சித்தம்
அமைச்சரே, அந்த படுபாவி இறந்து விட்டால் இன்று பார்த்தால் அரவங்காட்டிலே சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டிருக்கின்றார்கள்.
இதெல்லாம் பாருங்கள்.
இதற்கெல்லாம் காரணம் யார்?
யார்?
உன் தங்கை
என் தங்கையா?
அப்படி என்று நீ நினைத்திருக்கிறாய்.
என்ன சொல்கின்றாய் அர்ஜுனா?
என்ன சொல்கிறேன்?
என்னடா சொல்ற?
வேலைக்கார பையன் தான் எதிர்த்து பேசுகிறான்.
வேலைக்கார பையன், வேலைக்கார பையன் பண்றது தான் வெளியே வெளியே ஆடிங்கிறீங்க.
ஆமாண்டா. நாட்டு மன்னன் என்னடா
மன்னர்
எப்பொழுது அரவங்காடு செல்கின்றேன்?
புறப்படி விடக்கூடாது தங்கை.
ஆரம்ப இருவரையும் நான் கொன்று விட்டு வருகின்றேன். பீமசேனா, ஒரு வீரவாள் வெற்றி மாலை.
வா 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 வா.
என்ன வாயில வச்சுக்கிறா?
இந்த மாலையை போட்டு சென்று போகிட்டு தளம் கொண்டு நான் சென்று வருகின்றேன். அரவங்காடு, அரவங்காடு என் தங்கையை கொல்ல
எங்கு செல்கிறாய்? புறப்படு இப்பொழுது.
கண்ணாசூரா என்னை இது கொன்று விட்டானே படுபாவி.
அடுத்த பிறவில நீ கர்ணனாக பிறப்பாய். நான் சத்தியமாக நாளை கண்ணனாக அவதரிப்பேன். உனது கவச குண்டலங்களை பெற்று செல்வேன்.
ஐயா, ஐயோ ஐயோ ஐயோ, ஆண்டவா, இறைவா, ஐயோ.
சக்க போட போட ராஜா என்ன காட்டுற படி படி.
ஆகி போச்சு.
ஏய், என்னடா
ஐயா, உனக்கு மாலை போட்டுட்டாங்க.
மாலை போட்டாச்சு.
உன்னை கொதிக்கணுமா எரிக்கணுமா?
ஐயோ, என்ன இப்படி சொல்ற? வெற்றி மாலை கிடைத்திருக்கிறது. இனி முதல் கொண்டு இந்த நாட்டுக்கு நான் தான்டா மன்னன்.
வருகின்ற வெள்ளிக்கிழமை புறப்படு புறப்படு.
மணிமுடி சூட்டி விடா எனக்கு.
இனிமேல் அவனை விட்டு வச்சான் நமக்கு தான் ஆபத்து. சந்திக்கிற இளவரசியை அம்மா
அந்த வனத்தை விட இந்த வனத்தை உன்னை பார்க்கும்போது உன்னை விட்டு பிரிவதற்கே மனமில்லை. கண்டே நீ இளம் ஐயே, ஆனா பாவி, ஆனா துரோகி, ஆனா மோசக்காரா, உன்னை மாடாடி உயிரோடு இருக்கிற இன்னும் சாவு வரலையாடா உனக்கு.
நடக்கட்டுங்க. போய் வெட்டது கூட தெரியாது. உன் 14 பேரை சாவடிச்சுட்டு தாங்க நான் போய் சாவேன்.
பாவி, ஆமா ஏன் வந்த? எதுக்கு வந்த? ஏன் வந்த?
ஐயா, புயல் ஓய்ந்த பிறகு அமைதி நிலவியே தீர வேண்டும்.
ஏன் வந்த? புரியல, புரியலையே.
புரியவில்லையா?
ஆமா.
ஏழை கொடுத்த சாபத்தான் ஒரு வாழ்க்கையானது இழந்து விட்டது.
ஐயோ
அரச குடும்பமே அழிந்து விட்டது.
ஐயா,
என்னடா தாய் அழுகுற?
இந்த ஏழை தந்த சாபம் ஒரு அரச குடும்பமே சின்ன ஆகிவிட்டது.
வருகின்ற வெள்ளிக்கிழமை மணிமுடி சுட்டு வளர்க்காரு விட ஓட
ஆமா, விடக்கூடாது. ஓடிவா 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 ஓடிவா.
ஏய், விடங்க. இன்று என்ன நாள்?
உக்கார் ஐயா, உக்காரு.
இன்று வெள்ளிக்கிழமை.
ஆமாங்க.
இன்றுதான் இந்த நாட்டுக்கு நான் மன்னனாக திகழப் போகிறேன்.
அடாடாடாடாடாடா. வந்துடுச்சு ஓல நீ மேலே போகத்தான், சந்தனத்தை பூசி மனமால போடத்தான்.
வந்துடுச்சு போல நீ மேலே போகத்தான், சந்தனத்தை பூசி ரோஜ மாலை போடத்தான்.
ஏன் வந்து இடிச்சி ஓல மேலே போகத்தான், சந்தனத்தை பூசி ரோஜா மாலை.
எதுக்கு இந்த பாட்டு வராங்க?
யாரா கேட்டாங்களா?
ஐயா, தான் உனக்கு கடைசி பாட்டு.
வேலை எத்தனை வேலை போய் உட்காருனாக்கா வந்துடுச்சு ஓலை. ஏய் ஏய்,
இந்த மாலை பெறுவதற்காக எத்தனை வைக்க போர் பார்த்திருப்ப, எத்தனை வீட்டு தாலி அறுத்திருப்ப. மன்னர் இல்லாத நாட. ஆகையால் இந்த மகேந்திராபுரி நாட்டுக்கு மன்னராக மாமன்னர்
இருந்து விட்டேனா? அனைவரும்
யாரு மன்னரு? யாரு மன்னரு? யாரு? யாரு? சொல்லுமா சொல்லுமா சொல்லுமா. யாரு மன்னரு? யார்? ஏய், என்ன குடிச்சிட்டு போறேன்? காலையில 1000 ரூபாய் தாள், 500 ரூபாய் தாள் வந்து ஒத்தர விடு, ஒத்தர விடு.
அடிக்காத பாயிட, உடல் சரியில்லடா, உடல் சரியில்லை.
யா, கொஞ்சமா சாப்பிடணும்.
அவருக்கு உசுறு நல்ல சரியில்லையா?
உசுரே கிடையாது. ஏய், அடங்க. இந்நாட்டு மன்னனை வாளில் விஷம் வச்சு கொன்றவன் யாரு?
ஏய், நான் தான்டா. ஏய், நான் தான்டா, நான் தான்டா, நான் தான், நான் தான்டா. எப்பா
தேவடியா பையன் என்ன ஆச்சு?
உன்னை எப்படிலாம் அடிச்சா போட்டு போட்டா.
எனக்கு கொடுத்தா உடம்பு முடியல, நான் ஜுரம் அடிக்குதா? என்ன பண்ண சொல்ற?
அதை சொல்ல என்கிட்ட அடிக்க மாட்டேன்ல.
ஏன் ஏன் உடம்பு சரியில்லை கூடாதா?
ஏய், என்னை விடலாமா? இப்போது பார்க்க என்ன செய்ய போகிறேன்?
என்ன பண்ண போற?
ஏய், அடி போ.
ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி கேள்வி.
என்ன கேள்வி?
கொத்தவர குலத்தலைகள் ஏன் தங்கையை கற்பழித்து கொலை செய்தவன் யாரு?
நான் தான், நானே தான்.
செய்யலாமா?
தவறு செய்து விட்டேன், தவறு செய்து விட்டேன்.
செய்யலாமாடா? செய்யலாமாடா? நீ மட்டும் உயிரோடு இருந்தா இந்த நாட்டில் எந்த ஒரு பெண்களும் கற்போடு
நண்பா நீயும் நானுமா, நண்பா நீயும் நானுமா, நீயும் நானுமா.
நான் செத்து சூதாட்டு போனா சும்மா இருக்க மாட்டேன்.
என்ன பண்ண போற?
ராத்திரி இல்ல, பேயா வருவேன், பிசாசா வருவேன், உம்மால போட்டு அமுக்குவேன்.
பேயாவா பிசாசாவா? எங்க அப்பா எங்க மீவுல போயிருப்போம்.
நீ என் கூட துணையா வரணும். நீ எவ்வளோ?
ஐயோ ராமா, யார் எழுதியிருப்பார் இந்த பானத்தை? சங்கரன் சூலாயுதம்.
சண்டையாரனை பொந்துருவேன் நான்.
ஐயோ, எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய முடியும்.
ஆமாண்டா, அதான் உண்மை. எப்பவுமே நல்லவனோட சேரு, நல்லவனோட பழகு. இந்த முள்ள மாதிரி முடிச்சு திட்டு வரலோட சேரவோ சேராத.
ஏங்க, நல்லவனும் ஒருத்தவன் நாட்டுல இருந்தா தீயவனும் ஒருத்தவன் இருக்கும்.
அதுக்கு தாண்டா கொஞ்சம் மழை பெய்யுது. நல்ல வரதுனால தான்.
பிளஸ் மைனஸ் சேர்ந்தா தாங்க லைட்டே எரியுது. அதனால செத்து எமலோகம் போறான் எப்படியா பையன் கூட என்ன கூட்டம் போறான்.
போக மாட்டான்.
மக்களே, மனசாட்சி இல்லாத நான் சாவறத கூட சொல்லி சிரிச்சுக்கணும் உக்காந்துக்கிற மக்களே. அம்மா செல்வி அம்மா
நல்லா டீ தானே குடிச்சீங்க?
எல்லாத்தையும்
500 ரூபாய் கொடுத்தியா? யாரு கொடுத்தாங்க?
நான் சாவ போறேம்மா. செத்து போறவாடா, சாவ போறவாடா.
ஏதோ 500 ரூபாய்
அம்மா, விதி யாரை விட்டது? இந்த யாழை தந்த சாபத்தா ஒரு அரச குடும்பமே அழிந்து விட்டது.
அழித்து விட்டது.
ஐயா, எதை விதைக்கிறோமோ அதைதான்.
அதற்கு பரிகாரம் அதைதான் அறுவடை செய்ய முடியும்.
நீங்கள் ஏழையாக பிறந்தால் ஒரு கோழையாக பிறக்கவில்லை.
உண்மைதான் ஐயா. பிறக்கவில்லை.
இந்நாட்டு இளவரசியே
நானே திருமணம் செய்து கொண்டு அவருடைய கண்கலங்காம அவரை காப்பாற்ற வேண்டிய கடமை.
என் கண் முன்பாக.
ஓடி வா, ஓடி வா, ஓடி வா, ஓடி வா. கட்டிக்கலாம், கட்டிக்கலாம், கட்டிக்கலாம். போதுமா
ஐயா, உங்கள் இருவருக்கும் திருமணம் முடிந்து விட்டது.
ஐயா? நீங்க செத்தாலும் எங்க இருவருக்கும் பிள்ளையா பிறக்கணும் ஐயா. நீ
ஒரு
சொட்டும் தேனை போல் வார்த்தைகள் போல் பார்க்கும் பாவைகள்,
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள் பூவை போல் பார்க்கும் பார்வைகள்
சொல்லும் வார்த்தைகள்
பட்டு பூவை போல் பார்க்கும் பாவைகள்
ஆசை வெள்ளங்கள்,
தேடி செல்லட்டும்.
ஆசை வெள்ளங்கள் அங்கெல்லாம் செல்லட்டும். காதல் வெள்ளங்கள் ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து சோழும் போலே.
அன்பார்ந்த நாடக கலாச பிரமுகர்களே, இந்த அருமையான நல்ல நாளிலே இந்த புதுவை மாநிலத்திலே சட்ட பேரவை தலைவர் அருமை ஐயா செல்வம் ஐயா.